சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
The word which God sent unto the children of Israel, preaching peace by Jesus Christ, he is Lord of all. Acts 10:36.
యేసుక్రీస్తు అందరికీ ప్రభువు. ఆయన ద్వారా దేవుడు సమాధానకరమైన సువార్తను ప్రకటించి ఇశ్రాయేలీయులకు పంపిన వర్తమానము మీరెరుగుదురు. అపోస్తలుల కార్యములు 10వ అధ్యాయం 36వ వాక్యం.
எல்லோருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்குள் அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே. அப்போஸ்தலர் நடபடிகள் 10:36. அன்பின் தேவ பிள்ளைகளே, நம் தேவனுடைய புத்திரராய் இருப்போமானால் நாம் கூறுகின்ற சுவிசேஷங்களில் மற்றவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் கூறுகின்ற சுவிசேஷத்திலே தேவனுடைய சமாதானம் நிலைத்திராவிட்டால் நாம் சொல்லுகிறது தேவனுடைய சுவிசேஷம் அல்ல. நாம் நாமாகவே இருந்து மாம்சமாய் பேசுகின்ற எந்த காரியத்திலும் தேவன் வாசம் செய்ய போவதும் இல்லை. இங்கே வேதம் சொல்லுகிறது, எல்லோருக்கும் கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு சமாதானத்தின் சுவிசேஷத்தை பிதாவானவர் அறிவித்திருக்கிறார். நாமும் அவருடைய சாயலாய் இருப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய சுவிசேஷங்களில் சமாதானம் வெளிப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.